Hi friends, welcome to BL Tamil channel. இன்னைக்கு மூணே பொருளை வச்சு மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு ரோல் தாங்க செய்ய போகிறோம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் அப்போ தான் மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதுக்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். மேலே இருக்கிற தோல் வந்து இது போல் எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட இது மாதிரி இல்லைன்னா நீங்கள் கத்தியில் கூட மேலே இருக்கிற தோலை பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் மேலே இருக்கிற தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது பீட்ரூட் சேர்த்துக்கிறது இது போல் எடுத்துக்குங்க. இதில் வந்து இந்த ஷேப்பில் இருக்கிறதுல நல்லா மெல்லிசாக இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கணும். இப்போது இதை ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இதை ஒரு 5 நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த உருளைக்கிழங்குல இருக்கிற ஸ்டார்ச்செல்லாம் போகுங்க. ஒரு 5 நிமிஷம் இது இருக்கட்டும். இது 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இன்னொரு தண்ணி சேர்த்து இதை இன்னொரு டைம் வந்து அலசி எடுத்துக்கங்க. இது போல் ஒரு ஃபில்டரில் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி வடிஞ்ச பின்னாடி எடுத்துக்கலாம். தண்ணிலாம் வடிகட்டி எடுத்துட்டேங்க. இப்போது இது போல் ஒரு காட்டன் டவலில் ஒரு ஒரு பீஸாக தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் காட்டன் துணி எது வேணாலும் எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னு டிஷ்யூ பேப்பர் கூட எடுத்துக்கோங்க. இது போல் எல்லா பீஸையும் அடுக்கி வச்சுட்டேங்க. இது போல் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து இது மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் இது போல் டிப் பண்ணி எடுங்க. தண்ணி இதுக்கு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, கொஞ்சம் ட்ரையாக இருக்கணும் இந்த உருளைக்கிழங்கு பீஸ் வந்து. அப்போ தாங்க மொறு மொறுப்பாக சூப்பராக வரும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். எல்லா உருளைக்கிழங்கையும் இது போல் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். இது கூட சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும். இது போல் தூவி விட்டுக்குங்க. லைட்டாக ஒரு டைம் தூவி விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணுங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் மாவு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இது போல் லைட் லைட்டாக தூவி விட்டு செய்யுங்க. இந்த அளவு போட்டால் போதுங்க. எனக்கு இந்த அளவு கொஞ்சம் மீந்துருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் யூஸ் பண்ணுங்க. மிச்ச மாவை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதில் ரோல் பண்ணிக்கலாம். இது போல் ஒரு குச்சி டூப்பித்து வந்து எடுத்துக்கிறேன்.
இது போல் சொருகி விட்டுட்டேங்க. இதை எடுத்து வச்சுக்கலாம் ஒரு தட்டில். இதை ரெண்டு பீஸாக வச்சு கூட இது போல் ரோல் பண்ணலாம். ரோல் பண்ணிவிட்டு சென்டர் பிளேஸில் இது போல் குத்தி விட்டுக்குங்க. இது பாருங்க, இப்போ இன்னொரு பீஸும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அழகாக வருங்க இது. இது பல்லு குத்துற டூத்பிக் தாங்க. இந்த சைஸ்க்கு குத்தி எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் இதே ஷேப்பில் செஞ்சு வச்சுக்கலாங்க. எல்லா பீஸையும் இது போல் செஞ்சு வச்சுக்கிட்டேங்க. இப்போது இதை பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இதில் நான் இன்றைக்கி வேர்க்கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இதை ஒன்று ஒன்றா சேர்த்து பொரிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்குங்க. நாங்கள் செக்கில் ஆட்டின வேர்க்கடலை எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறோம். அடுப்பு தீயை வந்து மீடியமாக வைங்க. ஒரு நிமிஷம் அப்படியே வேகணுங்க. அப்புறமா தான் திருப்பி விடணும். இது போல் ஒரு ஒரு பீஸாக திருப்பி விடுங்க. இந்த அளவு கலர் வந்த உடனே எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான மொறுமொருவான உருளைக்கிழங்கு ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சத்தம் எப்படி கேட்குது. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. அடுத்த பேட்சும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வெந்த பின்னாடி எடுத்துக்கலாங்க. கம்ப்ளீட்டாக இது ஆறின பின்னாடி இந்த டூப்பிக்கை லைட்டாக இது போல் அட்ஜஸ்ட் பண்ணி எடுங்க. பாருங்கள், அழகாக வந்துருச்சு. எல்லாத்தையும் இது போல் ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கிறேன். இது போல் லைட்டாக ரோல் பண்ணிவிட்டு அசாதை எடுத்தால் வந்துருங்க. எல்லாத்தையும் இது போல் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது மேலே கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கலாம் லைட்டாக. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள்.
நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வருங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இன்னைக்கு நீங்களும் இந்த உருளைக்கிழங்கு ரோலை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.